ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து சிக்கன் தான் செய்ய போகிறோம். அது கூட என்ன ஸ்பெஷல்னால் பச்சை முந்திரி சேர்த்து செய்ய போகிறோம். இது கடலூர்லலாம் ரொம்ப ஃபேமஸானது தான். இது வந்து முந்திரி பழம் பழுக்கிறதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜு. அதை நல்லா முத்தனை கொட்டையாக பறிச்சுக்குவோம் நாங்கள். அதாவது பச்சையாகவே இருக்கும், காயாமல் இருக்கும். அதை நாங்கள் பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி தான் அந்த உள்ளே இருக்கிற பருப்பை நம்ம எடுக்கணும். இது கை மூலியமாக தான் எடுக்க முடியும். வெட்டிலாம் எடுத்திங்கன்னா பால் அதிகமாக ஆகிடும். அதனால் இப்படி தான் எடுக்கணும். இதை எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா சுடு தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். அதை வந்து நம்ம இப்போ இந்த பருப்பில் ஊற்றி ஊற போட்டுடலாம். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறணும். அப்படி ஊறினா தான் வந்து இது நல்லா அந்த ஸ்கின்னு ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த முந்திரி பருப்பு தோலை வந்து கொஞ்சம் ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ அரை மணி நேரம் கழித்து நம்ம இதை வந்து இந்த தோலெல்லாம் எடுத்து முந்திரி பருப்பு நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு சிக்கன் செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு சிக்கன் நான் ஒரு 10 பேருக்கு செய்கிறேன். ஒரு 3 பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு தாளிக்கிறதுக்கு தேவையானதை எடுத்து வச்சுருக்கேன். மசாலா ஐட்டங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இது நான் 3 பெரிய வெங்காயம் இது, ஏன்னா 10 பேருக்கு செய்கிறோம். அதனால் கிரேவி கொஞ்சம் திக்காக வரணுன்றதுக்காக நான் வெங்காயம் நிறைய சேர்த்துருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம இது கூட வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். எந்த டிஷ்ஷுமே வெங்காயம் வதங்குறதுல தான் டேஸ்ட்டே இருக்குது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது கூட சேர்த்து நல்லா அதை வதக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதில் நம்ம ஒரு 3 பச்சை மிளகாய் கீனி போட்டுக்கலாம். போட்டுட்டு அது கூட புதினா, கொத்தமல்லி அதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கடலூரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும் இந்த டிஷ்ஷு எப்படி செய்கிறதுன்னு. சரி, இது பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் நான் இதை ஒரு வீடியோவாக போட்டுடலான்னு சொல்லி போடுறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாப்பொடி, தனி மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, கரம் மசாலா, தனியாத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டதுக்கப்புறம் மசாலா சேர்த்திங்கன்னா அந்த பச்சை வாசனை அப்படியே இருக்கும். அதனால் முன்னாடியே நீங்கள் மசாலாவை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளியை வந்து அரைச்சி வச்ச தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம்.
இதையும் சேர்த்து நம்ம நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இதை நல்லா வதங்கணும். இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து அதில் சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை கூட சிக்கன் சேர்த்து கிளறி விட்டுடலாம். நான் சிக்கன் கொஞ்சம் அதிகமாக செய்கிறதுனால இது ஃபுல்லாக இருக்குது, வானல் ஃபுல்லாக கிண்ட முடியல. நீங்கள் தாராளமான ஒரு பாத்திரம் வச்சு செஞ்சுருங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, சிக்கன் மூழ்கிற அளவுக்கு ஊற்றணும். அப்போ தான் கிரேவி நல்லா திக்காக இருக்கும். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு 3 நிமிஷம் ஹையில் வைங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக சிம்மில் தான் இருக்கணும். ஏன்னா சிக்கன் இல்லாட்டி ஹார்டாகிடும். ஒரு சிக்கன் எப்பயுமே ஒரு 3 நிமிஷம் மட்டும்தான் ஹையில் வேக வைக்கணும். அதுக்கப்புறம் சிம்மில் தான் வைக்கணும். இப்போ முந்திரி பருப்பு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோமா, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த ரா முந்திரி இது மாதிரி அந்த மாதிரி பச்சை முந்திரி கிடைக்கல அப்படின்றவங்க நீங்கள் வந்து காஞ்ச முந்திரி இருக்கும் இல்லைங்களா, அதுவே வேணும்னா உங்களுக்கு ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து செய்யலாம். இதே இந்த டேஸ்ட் வரலனாலும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். இது கடலூரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சப்போஸ் நிறைய தெரியாதவங்களுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன். இது உண்மையிலே டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த பச்சை முந்திரி டேஸ்ட்டு அதை அடிச்சிக்க இதுவே இல்லை, வேறு எதுவுமே இதுக்கு ஈடாகாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கொதி நல்லா நல்லா சுருண்டு வரணும். அந்த கிரேவி நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.